திருச்சிற்றம்பலம். தெய்வச் சேக்கிழார் பெருமான் அருளிய பெரியபுராணம் பாகம் ஆயிரத்து இருபத்து ஏழு. வெள்ளானைச் சருக்கம். சுந்தரமூர்த்தி சுவாமிகள் cheraman perumal நாயனாரோடு மலைநாட்டு திருத்தலங்களையெல்லாம் தரிசித்து வந்து திரு அஞ்சைக்களம் கொடுங்கோளூரில் அரண்மனையில் எழுந்தருளியிருக்கின்றார். இருபத்தி எட்டாவது திருப்பாடல். ஆய செய்கையின் நாள் பல கழிந்த பின் அரசர்கள் முதல் சேரர் தூய மஞ்சனத் தொழிலினில் தொடங்கிட துணைவராம் வன்தொண்டர் பாய கங்கை சூழ் நெடுஞ்சடை பரமரை பண்டு தாம் பிரிந்து எய்தும் சேய நன்னெறி குறுகிட குறுகினார் திருவஞ்சைக்களம் தன்னில். இவ்வாறு சுந்தரமூர்த்தி சுவாமிகள் பல நாட்கள் cheraman perumal நாயனார் அரண்மனையில் எழுந்தருளியிருக்கின்ற அந்த நாளிலே ஒரு நல்ல நாள் அன்று அதிகாலை சேரர் பெருமான் நாயனார் தூய திருமஞ்சனம் செய்வதற்காக புறப்பட்டுச் செல்கின்றார். மஞ்சன தொழில் என்றால் நீராடும் செயல் என்று பொருள். பெரியவர்களுக்கு இந்த செயலை சொல்லும் பொழுது மஞ்சனம் ஆடுதல் என்று கூறுவது மரபு. பெரிய மடங்களில் இன்றும் கூட இந்த வழக்கம், மஞ்சன தொழில் என்று அழைக்கப்படும் வழக்கம் இருப்பதை காணலாம். அதே போன்று இறைவனாரது திருமுழுக்கினை அபிஷேகத்தினை திருமஞ்சனம் என்றும், அவ்வாறு அபிஷேகத்திற்கு உரிய நீரை திருமஞ்சன நீர் என்றும் கூறுவது மரபு. எனவே பெரியோர்களை பற்றி கூறும் பொழுது இறைவரோடு ஒப்ப வைத்து எண்ணும் முறை அது உபச்சார வழக்கு காரணமாக மஞ்சன தொழில் என்று கூறுவது மரபு. எனவே cheraman perumal நாயனார் மஞ்சன தொழிலுக்கு புறப்பட்டு செல்கின்றார். அந்த நிலையில் cheraman perumal நாயனாரின் இணை பிரியாத துணைவராக இருந்த சுந்தரமூர்த்தி சுவாமிகள் திருவுள்ளம் கொள்கின்றார். பரவிய கங்கையினை சூழ்ந்து முடித்த நீண்ட சடையினை உடைய சிவபெருமானை முந்தைய நிலையில் தாம் பிரிந்து வந்து திருக்கயிலையிலிருந்து பிரிந்து வந்து இந்த உலகத்தில் வந்த தூரமாகிய இந்த நல்ல நெறி அது நிறைவடைகின்ற எல்லைக்கு வந்து சேருகின்றது என்று நினைத்து திருவஞ்சைக்களம் திருக்கோயிலுக்கு சென்று எழுந்தருளுகின்றார் சுந்தரமூர்த்தி சுவாமிகள். எந்த தலங்களுக்கு சென்றாலும் இணை பிரியாமல் முன்பெல்லாம் cheraman perumal நாயனாருடன் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் இருந்தார் என்பதை காண்கின்றோம். இப்பொழுது சுந்தரமூர்த்தி சுவாமிகள் cheraman perumal நாயனாரை பிரிந்து அவர் திருமஞ்சன தொழில் தொடங்கிடும் பொழுது இந்த திருவுள்ளம் திருக்கருத்து தோன்ற சுந்தரமூர்த்தி சுவாமிகள் தாம் மட்டும் தனியாக திருவஞ்சைக்களத்திற்கு சென்று அருளினார். அதற்கு என்ன காரணம் என்றால், பரமரை பண்டு தாம் பிரிந்து எய்தும் சேய நன்னெறி குறுகிட என்று அதற்கு காரணம். சுந்தரமூர்த்தி சுவாமிகள் முந்தைய நிலையில் திருக்கயிலையில் சிவபெருமானுக்கு அணுக்கத் தொண்டராக இருந்து பின்னர் சிவபெருமானை பிரிந்து இந்த உலகத்திற்கு வந்த இந்த நிலைமை நிறைவடைய இருக்கின்றது என்று திருவுள்ளம் கொண்டார். முன்பு திருக்கயிலையில் ஆலால சுந்தரர் என்ற திருநாமத்தோடு இறைவன் சாற்றுவதற்கு உரிய திருமாலையினையும் திருநீற்றுப் பெட்டகத்தையும் ஏந்திக் கொண்டு அணுக்கத் தொண்டராக சுந்தரமூர்த்தி சுவாமிகள் இருந்தார். ஒரு நாள் கயிலையில் இறைவனுக்கு சாத்துவதற்காக சாத்தும்படி இருக்கின்ற புது பூக்களை கொய்து எடுக்கும் பொருட்டு திருநந்தவனத்திலே அவர் சேர்ந்தார். அந்த நந்தவனத்தில் ஆலால சுந்தரர் வருவதற்கு முன்னமே உயிர்களையெல்லாம் ஆளுடைய அம்மையாரது குழலுக்கு ஆகின்ற மலர்களை கொய்து வந்து இடும் பொருட்டு அம்மையாரின் தோழியர்கள் இருவர் வந்தனர். அளவற்ற சிறப்பினை உடைய அனிந்திதை, கமலினி என்ற திருநாமம் உடைய அம்பிகையின் தோழியர்கள் அங்கே திருநந்தவனத்திலே அன்று அலர்ந்த மலர்களை தேர்ந்து கொய்து கொண்டிருந்த பொழுது தேவதேவனாகிய சிவபெருமானது திருவருளின் காரணமாக மாதவம் செய்த தென்திசை வாழ்ந்திடவும் தீதில்லா திருத்தொண்ட தொகை தருவதற்கும் பெருந்தவம் செய்த இந்த தென்திசை பூமி வாழ்வடையவும் தீதற்ற திருத்தொண்ட தொகை என்ற பெரும் நூலை கொடுக்கவும் சிவபெருமான் திருவருள் காரணமாக ஆலால சுந்தரர் அந்த சேடியர்களின் மேல் மனத்தை செலுத்த அவ்வாறு காதல் பெற்ற அவ்விரு பெண்களும் காட்சித்துறையிலே ஈடுபட்டனர். பின்னர் திருநந்தவனத்திலிருந்து தோழியர் பெண்கள் அம்பிகை இருக்கும் இடத்திற்கு செல்ல ஆலால சுந்தரர் இறைவனுக்கு அருகில் செல்கின்றார். இந்த பறித்து கொண்ட மலர்களையெல்லாம் எடுத்துக்கொண்டு செல்கின்றார். அப்பொழுது ஆலால சுந்தரரது இந்த செயலை கண்ட இறைவனார், நீ பெண்களின் மேல் மனம் போக்கி வைத்தாய், எனவே தென் திசையில் அவதரித்து அந்த மாதர்களோடு அவதரித்து பின் இங்கு வந்து சேர்வாயாக என்று திருவாய் மலர்ந்து அருளினார். அப்பொழுது ஆலால சுந்தரர் அஞ்சலித்து சிரமேல் கைகளை குவித்து கொண்டு மனம் கலங்கியவராக, ஐயனே, செம்மையாகிய சிவந்த திருவடிகளை தங்களது திருவடிகளை பிரிந்து இங்கிருந்து நீங்கும் சிறுமை உடையேனாகி மயக்கம் பொருந்திய மானிட பிறப்பில் பிறந்து மயங்கும் பொழுது தேவரீர் வந்து அம்மயக்கத்திலிருந்து தடுத்து என்னை ஆட்கொண்டு அருள் செய்ய வேண்டும் என்று வேண்ட, பெரும் கருணையாளராகிய சிவபெருமான் அவ்வாறே ஆகுக என்று அருளினார். அதன்படியே ஆலால சுந்தரரும் அனிந்திதை மற்றும் கமலினி என்ற அம்பிகையின் இரு தோழியர் மார்களும் தென் திசையிலே இங்கே வந்து திரு அவதாரம் செய்தார்கள் என்று நாம் தடுத்தாட்கொண்ட புராணத்திலே பார்த்தோம். அவ்வாறு சுந்தரமூர்த்தி சுவாமிகள் திரு அவதாரம் செய்து அவரது அவதார நோக்கம் அது இந்த தென் திசை வாழ வேண்டும் மற்றும் திருத்தொண்ட தொகை நாயன்மார்களின் திருவரலாறு கூறும் திருத்தொண்ட தொகை திருப்பதிகத்தை அருளி அதன் மூலம் இந்த உலக உயிர்கள் உய்ய வேண்டும் என்ற பெரும் காரணத்திற்காக சிவபெருமானின் திருவருளினால் அவ்வாறு திருக்கயிலையில் நிகழ்ந்து இங்கே திரு அவதாரம் செய்து சுந்தரமூர்த்தி சுவாமிகள் திருத்தொண்ட தொகை திருப்பதிகமும் பாடி அருள, அதோடு மண்மேல் பல பதிகளுக்கும் சென்று பதிகங்களை பாடி அருளி தற்பொழுது மறுபடியும் சிவபெருமான் திருவடிக்கு திருக்கயிலைக்கு சென்று சேரும் நேரம் வந்துவிட்டது என்று திருவுள்ளம் கொண்டு தாம் மட்டும் தனியே திரு அஞ்சைக்களம் திருத்தலத்திற்கு சென்று எழுந்தருளுகின்றார். திருக்கோயிலுக்கு எழுந்தருளுகின்றார். இருபத்து ஒன்பதாவது திருப்பாடல். கரிய கண்டர் தம் கோயிலை வலம் கொண்டு காதலால் பெருக அன்பு புரியம் உள்ளத்து அருள் அணைந்து இறைவர் தம் பூங்கழல் இணை போற்றி அரிய செய்கையில் அவனியில் விழுந்து எழுந்து அலைப்புறும் மனை வாழ்க்கை சரியவே தலைக்கு தலைமாலை என்று எடுத்தனர் தமிழ் மாலை. நீலகண்டரது கோயில் திரு அஞ்சைக்களம் திருக்கோயிலை வலமாகச் சுற்றி வந்து இறைவனார் திருமுன்பு நிற்கின்றார். எப்படி வலம் கொண்டு வந்தார் என்றால், பெரு விருப்பம் மிக்கு ஓங்குதலால் பெருகிய அன்பு நிலையே சிந்தையினை முழுவதும் இடம் கொள்ள பெற்றவராகிய நம்பிகள் அவ்வாறு திருக்கோயிலை வலம் கொண்டார். இடைவிடாத நினைப்பினாலே உள்ளம் முழுவதும் பெருமானையே விழுங்கிய நிலையினராக இறைவனை பலவாறும் துதித்து இறைவரின் புகழ்களை கீதம் முதலியவற்றால் எடுத்துச் சொல்லி வணங்கி திருவடியை போற்றுகின்றார். செய்தற்கரிய தன்மையில் நின்று நிலமிசை விழுந்து எழுந்து அலைப்புறும் இந்த உலகத்து வாழ்க்கை தம்மை விட்டு நீங்கி ஒதுங்கியிட தலைக்கு தலைமாலை என்று தமிழ் மாலையாகிய திருப்பதிகத்தினை தொடங்கினார். இவ்வுலக வாழ்விலே தமக்கு பெரிதும் அன்புடைய தேவிமார்கள் இருவரது இன்பமும் முடியுடை மன்னராகிய cheraman perumal நாயனாரது அரசு செல்வ வாழ்வும் இறைகளோடு இசைந்த இன்பம் இன்பத்தோடு இசைந்த வாழ்வும் இறைவரது அருட்பெரும் செல்வமும் அந்த நிறைந்திருக்கப் பெற்ற சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அத்தகைய இவ்வுலக மனை வாழ்க்கையினை, இந்த உலக வாழ்க்கையினை வெறுத்து முக்தி விண்ணப்பம் செய்ய வருகின்றார், முக்தி விண்ணப்பம் செய்கின்றார். எனவே இது அரிய செய்கை என்று தெய்வ சேக்கிழார் பெருமானால் போற்றப்படுகின்றது. செயற்கரிய செய்வார் பெரியர் என்பது திருக்குறள். இந்த உலக வாழ்க்கை அலைத்தலை பொருந்திய வாழ்க்கை. அலைத்தல் என்பது இன்ப துன்பங்களுக்கும் அவை காரணமாக வரும் விருப்பு வெறுப்புகளுக்கும் அவற்றால் மறுபடியும் மறுபடியும் பிறவிக்கும் அந்த அலைச்சலுக்கு காரணமானது இந்த உலக வாழ்க்கை. அந்த உலக வாழ்க்கை சரியவே என்று தெய்வ சேக்கிழார் பெருமான் குறிப்பிடுகின்றார். சரிதல் என்றால் தாமாக கழன்று விடுதல் என்று பொருள். உறங்கினோன் கை வெறும் பாக்கு என பற்று விட்டு ஒழிதல் என்று சாத்திரங்களிலே கூறப்படுகின்ற நிலைமை. உறங்கும் பொழுது ஒருவன் கையிலே ஒரு பொருளை வைத்துக்கொண்டு உறங்கினால் அவன் நன்றாக உறங்கிய பின் அவன் கையிலே பற்றியிருந்த அந்த பொருள் தானாக கழன்று விடும். அதுபோன்று இந்த உலக வாழ்க்கை தாமாகவே கழன்றுவிட சுந்தரமூர்த்தி சுவாமிகள் ஆகிய தம்மை விட்டு நீங்கி ஒதுங்கியிட தலைக்கு தலைமாலை என்று தமிழ் மாலையாகிய திருப்பதிகத்தினை தொடங்கினார் சுந்தரமூர்த்தி சுவாமிகள். முப்பதாவது திருப்பாடல். எடுத்த அத்திருப்பதிகத்தின் உட்குறிப்பு இவ்வுலகினில் பாசம் அடுத்த வாழ்க்கையை அறுத்திட வேண்டும் என்று அன்பர் அன்பினில் பாட கடுத்த தும்பிய கண்டர்தம் கயிலையில் கணத்தவருடன் கூட தடுத்த செய்கைதான் முடிந்திட தம் கழல் சார்பு தந்து அளிக்கின்றார். தலைக்குத் தலைமாலை என்று தொடங்குகின்ற அந்த திருப்பதிகத்தின் உட்குறிப்பு இந்த உலகத்தில் பாசத்தொடக்குள்ள வாழ்க்கையினை அறுத்திட வேண்டும் என்று அன்பராகிய சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அன்பு மிகுதியுடன் பாடுகின்றார். அதுவே இத்திருப்பதிகத்தின் உட்குறிப்பு, சுந்தரமூர்த்தி சுவாமிகளின் பதிகம் பாடுகின்ற திருவுள்ள குறிப்பு. உலகினில் பாசம், இந்த உலகத்தில் வருவதற்கு ஹேதுவாகிய தொடக்கு என்ற அந்த பாசத்தினால் பொருந்திய இந்த உலக வாழ்க்கையை அறுத்திட வேண்டும் என்று பெருமானின் திருவடிக்கு விண்ணப்பம் செய்து அருளிய திருப்பதிகம் இது. அவ்வாறு சுந்தரமூர்த்தி சுவாமிகளால் அருளப்பட்ட திருப்பதிகம் திருவஞ்சைக்களம் திருத்தலத்திற்கு உரிய திருப்பதிகம். ஏழாவது திருமுறை தொன்னூற்று ஒன்பதாவது திருப்பதிகம் இந்தளப்பண்ணில் அமைந்த திருப்பதிகம். இத்திருப்பதிகத்தில் எட்டாவது பாடலில் வெறுத்தேன் மணவாழ்க்கையை விட்டு ஒழிந்தேன் என்று சுந்தரமூர்த்தி சுவாமிகள் பாடி அருளியிருக்கின்றார். அதையே பிரமாணமாக வைத்து தெய்வ சேக்கிழார் பெருமான் இவ்வுலகினில் பாசம் அடுத்த வாழ்க்கையை அறுத்திட வேண்டும் என்று சுந்தரமூர்த்தி சுவாமிகள் விண்ணப்பித்து இத்திருப்பதிகத்தை அருளியதாக அருளுகின்றார். இத்திருப்பதிகத்தில் என்னே என்று முதல் பாட்டிலும் இரண்டாவது ஐந்தாவது ஆறாவது பாட்டிலும் வரும் வினாக்கள் இறைவரது தன்மைகளை எடுத்து கூறி இறைவன இறைவரையே முன்னிலைப்படுத்தி அறியாதவர் போன்று கேட்பதாக வினவுவதாக அமைந்தது. அத்திருப்பதிகம் பின்வருமாறு. திருச்சிற்றம்பலம். தலைக்குத் தலைமாலை அணிந்தது என்னே, சடைமேல் கங்கை வெள்ளம் தரித்தது என்னே, அலைக்கும் புலித்தோல் கொண்டு அசைத்தது என்னே, அதன்மேல் கதநாகம் கச்சு ஆர்த்தது என்னே, மலைக்கு நிகர் ஒப்பன வன் திரைகள் வலித்து எற்றி முழங்கி வலம்புரி கொண்டு அலைக்கும் கடல் அங்கரைமேல் மகோதை அணியார் பொழில் அஞ்சைக்களத்து அப்பனே. பிடித்து ஆட்டி ஓர் நாகத்தைப் பூண்டது என்னே, பிறங்கும் சடைமேல் பிறை சூடிற்று என்னே, பொடித்தான் கொண்டு மெய் முற்றும் பூசிற்று என்னே, புகர் ஏறு உகந்து ஏறல் புரிந்தது என்னே, மடித்து ஓட்டந்து வன் திரை எற்றியிட வளர் சங்கம் அங்காந்து முத்தம் சொரிய அடித்தார் கடல் அங்கரைமேல் மகோதை அணியார் பொழில் அஞ்சைக்களத்து அப்பனே. சிந்தித்து எழுவார்க்கு நெல்லிக் கனியே, சிறியார் பெரியார் மனத்து ஏறல் உற்றால் முந்தித் தொழுவார் இரவார் பிறவார் முனிகள் முனியே, அமரர்க்கு அமரா, சந்தித் தடமால் வரைபோல் திரைகள் தணியாது இடறும் கடல் அங்கரைமேல் அந்தித்தலைச் செக்கர்வானே ஒத்தியால் அணியார் பொழில் அஞ்சைக்களத்து அப்பனே. இழைக்கும் எழுத்துக்கு உயிரே ஒத்தியால் இலையே ஒத்தியால் உளையே ஒத்தியால் குழைக்கும் பயிர்க்கு ஓர் புயலே ஒத்தியால் அடியார் தமக்கு ஓர் குடியே ஒத்தியால் மழைக்குந் நிகர் ஒப்பன வன்திரைகள் வலித்து எற்றி முழங்கி வலம்புரி கொண்டு அழைக்கும் கடல் அங்கரைமேல் மகோதை அணியார் பொழில் அஞ்சைக்களத்து அப்பனே. வீடின் பயன் என்? பிறப்பின் பயன் என்? விடை ஏறுவது என்? மதயானை நிற்க கூடும் மலை மங்கை ஒருத்தி உடன் சடைமேல் கங்கையாளை நீ சூடிற்று என்னே, பாடும் புலவர்க்கு அருளும் பொருள் என்? நிதியம் பல செய்த கலகச் செலவின் ஆடும் கடல் அங்கரைமேல் மகோதை அணியார் பொழில் அஞ்சைக்களத்து அப்பனே. இரவத்து இடுகாட்டு எரி ஆடிற்று என்னே, இறந்தார் தலையில் பலி கோடல் என்னே, பரவித் தொழுவார் பெரு பண்டம் என்னே, பரமா பரமேட்டி பணித்து அருளாய், உரவத்தொடு சங்கமொடு இப்பி முத்தம் கொணர்ந்து எற்றி முழங்கி வலம்புரி கொண்டு அரவக் கடல் அங்கரைமேல் மகோதை அணியார் பொழில் அஞ்சைக்களத்து அப்பனே.
ஆக்கும் அழிவும் அமைய நீ என்பன் நான் சொல்லுவார் சொல் பொருள் அவை நீ என்பன் நான் நாக்கும் செவியும் கண்ணும் நீ என்பன் நான் நலனே இனி நான் உனை நன்கு உணர்ந்தேன். நோக்கும் நிதியம் பல எத்தனையும் களத்தில் புகப் பெய்து கொண்டு ஏற நுந்தி ஆர்க்கும் கடல் அங்கரைமேல் மகோதை அணியார் பொழில் அஞ்சைக்களத்து அப்பனே. வெறுத்தேன் மனை வாழ்க்கையை விட்டு ஒழிந்தேன் விளங்கும் குழைக்காது உடை வேதியனே இருத்தாய் இலங்கைக்கு இரை ஆயவனை தலை பத்தொடு தோள் பல இற்றுவிழ கருத்தாய் கடல் நஞ்சு அமுது உண்டு கண்டம் கடுக பிரமன் தலை ஐந்திலும் ஒன்று அறுத்தாய் கடல் அங்கரைமேல் மகோதை அணியார் பொழில் அஞ்சைக்களத்து அப்பனே. பிடிக்குக் களிறே ஒத்தியால் எம்பிரான் பிரமற்கும் பிரான் மற்றை மார்க்கும் பிரான் நொடிக்கும் அளவில் புறம் மூன்று எரிய சிலை தொட்டவனே உனை நான் மறவேன். வடிக்கின்றன போல் சில வன்திரைகள் வலித்து எற்றி முழங்கி வலம்புரி கொண்டு அடிக்கும் கடல் அங்கரைமேல் மகோதை அணியார் பொழில் அஞ்சைக்களத்து அப்பனே. எம்தம் அடிகள் இமையோர் பெருமான் எனக்கு என்றும் அளிக்கும் மணிமிடற்றன் அந்தண் கடல் அங்கரைமேல் மகோதை அணியார் பொழில் அஞ்சைக்களத்து அப்பனை மந்தம் முழவும் குழலும் இயம்பும் வளர் நாவலூர்கோன் நம்பி ஊரன் சொன்ன சந்தமிகு தண் தமிழ் மாலைகள் கொண்டு அடி வீழவல்லார் தடுமாற்று இலரே. திருச்சிற்றம்பலம். இவ்வாறு சுந்தரமூர்த்தி சுவாமிகள் திருவிண்ணப்பம் செய்தருள அன்பராகிய நம்பிகள் அன்பு மிகுதியுடன் பாடியிட விடம் மிக்கு விளங்கும் கழுத்தினை உடைய இறைவர் தமது திருக்கயிலையில் சிவகணத்தவர்களுடன் கூட இருக்கும்படி முன்பு தடுத்து உலகில் அவதரிக்கும்படி ஆணையிட்ட அந்த செய்கையின் அளவு தீர்ந்திட முன்பு ஆலால சுந்தரராக சிவகணத்தவர்களுடன் கூடியிருந்த நிலை அதனை தடுத்து மாதவம் செய்த தென்திசை வாழ தீதில்லாத திருத்தொண்ட தொகை தருவதற்காக ஆலால சுந்தரரை இந்த நில உலகிற்கு அனுப்பிய அந்த செய்கை அது நிறைவடைந்திட இறைவனார் தம் கழல் சார்பு தந்து அளிக்கின்றார். தமது திருவடிச் சார்பினை தந்து அருள்கின்றார் சுந்தரமூர்த்தி சுவாமிகளுக்கு. அதனை தொடர்ந்து சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.